ஒரு நல்ல உள்ளத்துக்கு சொந்தக்காரருங்க. பணம் எல்லாத்துட்டையும் இருக்கு, உள்ளவன் இல்லையா. இது பூரா பாருங்க, அவர் சொந்த செலவில் கொடுக்காரு. அதனால அம்மா அவர்களுடைய பிறந்தநாள் விழாவில் பங்கேற்ற வந்திருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தன் அருமை சகோதரர் கேப்டன் என்று அழைக்கப்படுகின்ற எட்வின் பாண்டியன் அவர்களே, தம்பி வர்த்தகணி மாவட்ட செயலர் துரசிங் அவர்களே, 33வது வட்டக்கழக செயலாளர் அருமை தம்பி RLR அவர்களே, முன்னாள் சேர்மன் மனோஜ்குமார் அவர்களே, வடக்கு மாவட்ட கழக அம்மா பேர அந்த கோரம்பள்ளம் குடத்தை அந்த மதகை வந்து கிரீஸ் போடலை. நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ஒரு சின்ன வேலை, கிரீஸ் போடலை. இவங்க மழை வெள்ளம் வந்தோடனே கலெக்டர் ஆள் அனுப்புறாரு. நடந்த உண்மை நான் கலெக்டரேட்ல இருந்து பார்த்தது. அங்க போய் திறக்க முடியல. இப்போ நம்ம ஒரு வண்டி ஓட்டுறோம்னா அந்த வண்டிக்கு ஆயில் போடணும், கிரீஸ் போடணும். மதகை திறக்கவே இல்லை, திறக்க முடியல, வெட்டி விட்டுட்டாங்க. இதான் நடந்தது. அதனுடைய அந்த கோரம்பள்ளம் குளம் தண்ணி வந்துதான் தூத்துக்குடியை முங்கிச்சு. இதவோட செய்யாத ஒரு கவர்மெண்ட்டுக்கு வருங்காலத்தில் நீங்க சரியான பதிலடி கொடுக்கணும். யாரு கூப்பிட்டா வருவாங்க. நீங்க தாய்மார்கள்லாம் ஏமாந்துடக்கூடாதுமா. நல்லா அந்த கனிமொழிலாம் கட்டி அணைக்காங்க. எங்க மூணாமையில ஒரு அம்மா கேட்டுச்சு, கெட்ட வார்த்தை போட்டு ஏசிச்சு. 6 நாளைக்கு ஒரு வந்துச்சு. ஆனால புரட்சி தலைவர் சொன்னது, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே உங்களை தான் சொன்னாரு. எங்களை ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளை தான் சொன்னார். வாழ வைக்கிறது நீங்க தான், அதான் உங்ககிட்ட தான் பொறுப்பு இருக்கு. ரெண்டாவது, ஒரு 6 வருஷத்துக்கு முன்னால தூத்துக்குடியில என்ன தண்ணிக்கு பாடுபட்டோம் உங்களுக்கு தெரியும். நானும் இந்த தண்ணி எடுக்கிறக்காக ஒரு டிவி ஸ்வீட்டி வச்சிருந்தேங்க. தண்ணி கிடையாது. ஒரு குடம் தண்ணி 10 ரூபா. நாங்களாம் இந்த புறநகரில் இருக்கிறதுனால சம்பு கட்டி மாசம் 2000 ரூபாய்க்கு தண்ணி வாங்கினோம். இன்றைக்கு தண்ணி அந்த அளவுக்கு மிச்சம் மீதி வராது. யாரு 11ல அண்ணாச்சி தேர்தலில் வேட்பாளராக நிற்காரு. அந்த அம்மா கேட்டாங்க, ஜெயலலிதா அம்மா, செல்லப்பாண்டியன் தூத்துக்குடிக்கு நான் என்ன செய்யணும்? ஏன்னா வேட்பாளர்கிட்ட கேட்கறது, வேட்பாளர் சொல்லணும், வேட்பாளர்கிட்ட தான் அம்மா கேட்டாங்க. அம்மா தூத்துக்குடியில் தண்ணி பிரச்சனை தான் அம்மா இருக்கு, பஸ் ஸ்டாண்டும் வெளியே கொண்டு போகணும். அண்ணன் சொன்னது பஸ் ஸ்டாண்டு சில பிரச்சனைகளால வெளியே போக முடியல, இதான் உண்மை. தண்ணி திட்டம் 4வது லைன் திட்டம் வந்து இன்றைக்கு இந்த புழு லைன் போட்டு 2 நாளுக்கு டெய்லி தண்ணி செழிப்பா வருது. தண்ணி இப்ப சைக்கிள்ல யாராவது குடத்தை போட்டு போக பார்த்துருக்கீங்களா? சொல்லுங்கம்மா. இல்ல, வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல தண்ணி வாங்குவாங்க குடம் 10 ரூபாய்க்கு. அந்த குறைகள்லாம் நீக்கினது அம்மாவின் வழி வந்த எடப்பாடியார். அதுக்கு அடித்தளமிட்டவர் அருமையண்ணன் செல்லப்பாண்டியன் அவர்கள். அதனால இன்னும் 10 மாசம் தான் இருக்கு தேர்தல் அறிவிப்பு, ஒரு வருஷம் தான் இருக்கு தேர்தல் அறிவிப்பதற்கு. நான் என்ன சொல்றேன்னா, இப்பவே நீங்க ரெட்டலைக்கு போடுறதுக்கு ரெடி ஆகிக்கிடுங்க. ஒரு நல்லவர், வல்லவர், பழகுவதற்கு எளிமையானவர். வீட்டை பூட்டிட்டு உள்ள இருக்க மாட்டாரு. அங்க வீட்டுல முன்னால ஒரு 20 சேர் போட்டிருக்காரு. அதனால இங்க வர்ற தேர்தல்ல அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்ட்டு ரேஷன் கடையில பாருங்க, ஒழுங்கா ஜாமான் வருதா? யோசனை பண்ணி பாருங்க. நடந்த உண்மையை சொல்கிறேன். நான் தாலுகா ஆபீஸில் ஒரு 6 மாசத்துக்கு முன்னால போய் தாசில்தார்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு கவுன்சிலருடைய கணவர் வருகிறார். நீங்க எப்படி யார் ரேஷன் கார்டு அவார்ட்டை கொடுக்கலாம்? யார்கிட்ட விண்ணப்பித்தவர்கிட்ட எப்படி கொடுக்கலாம்? அண்ணே, நாங்க அப்ளை பண்ண ஏன்ட்ட கொடுத்தா 2000 ரூபாய் வாங்கியிருப்பேன் ஐயா. திமுக ஆட்சியில் என்ன நடக்குது நான் கண்கூடா பார்த்ததுங்க. நான் ஆயிரக்கணக்கான பேருக்கு ரேஷன் கார்டு வாங்கி கொடுத்துருக்கேன். யாருக்கிட்டையும் ஒரு 10 பைசா நாங்களாம் வாங்குறது கிடையாது. ஏன்னா நாங்கள் அந்த கட்சியின் புரட்சி தலைவர் வழி வந்தவர்கள். எப்படி விண்ணப்பித்த விட்ட ரேஷன் கார்டை கொடுக்கலாம்? என்கிட்ட தான் 2000 ரூபாய் கொடுத்து வாங்கியிருப்பேன். நான் கவுன்சிலர் ஆகிட்டு என்னத்தையா சாப்பிடுவாங்க? இதான் திமுக சர்க்கார். தன் நலத்திட்டத்தை கண்டுபிடிச்சது யாரு தெரியுமா? அண்ணாதிமுக காரன். அண்ணாதிமுக காரனுக்கு கொடுத்து தான் பழக்கம், எடுத்து பழக்கம் கிடையாது. இந்த நலத்திட்ட உதவிகளே அண்ணாதிமுக காரங்க. அவர் 2011 அமைச்சராக இருக்க முன்னாலே அவர் சாதாரண மாவட்ட தொழிற்சங்க தலைவர். அப்பவே அவர் நலத்திட்ட உதவிகள் வழங்கினவர். இந்த நலத்திட்டம்னு கண்டுபிடிச்சதே அண்ணாதிமுக காரங்க தான். அதை பார்த்து தான் திமுக காரங்க கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆஸ்பத்திரியில பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் போட்டது முதல் முதலில் ஆரம்பித்து வைத்தது அண்ணனை போன்றவர்கள். இதை நீங்க மறந்து விடக்கூடாது. நம்மளை பார்த்தா காப்பி அடிக்கான். நலத்திட்டத்துக்கு பேர் போனது அண்ணாதிமுக தான். ஆக இன்றைக்கு நாங்க அதை கொடுத்தோம் இதை கொடுக்கணும்னு சொல்லுவான், ஏமாத்துறதுங்க. அவர் சொன்னாரு, இந்த தம்பி ஐயப்பன் தான் அவருக்கு உதவியாளர். ஏய், நாங்க கூட இருக்கும்போது விலையை பத்தி கவலைப்படாத, குவாலிட்டியான பொருளா இருக்கணும். அது இல்லை இது இல்லை ஏதாவது குறை சொன்னாச்சுன்னா பார்த்துக்க. இந்த ஒப்பு சப்புக்கு கொடுக்குற வேலை அவர் கிடையாதுங்க. சில இடத்துல கொடுக்காங்க, சேலை உள்ள கிழிஞ்சிருக்கு. சில கட்சிக்காரங்க கொடுத்துட்டு அங்கே கொண்டு வராங்க, சேலை கிழிஞ்சிருக்கு. அதனால இதெல்லாம் நாங்கள் அம்மா பிறந்த நாளை கொண்டாடுறோம். உங்களுக்கு இதை கொடுத்து தான் நாங்கள் இது பண்ணல, அம்மா பிறந்த நாளுக்கு ஒரு கிஃப்ட். ஆக மறந்து விடாதீர்கள், அண்ணாச்சியினுடைய வெற்றி உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. மறந்து விடாதீர்கள்.